ஓம் நமோ பகவதே சர்வமங்களாதாயினி சர்வயந்திர ஸ்ரோபணி சர்வமந்திர ஸ்ரோபணி சர்வலோக ஜனனி சர்வபிஷ்ட பிரதாயினி திரிபுர சுந்தரி மகாதேவி சர்வபிஷ்ட சாதை சாதை ஆபத்தோ நாசே நாசே சம்பத்தோ பிரபவே பிரவே சக குடும்ப வர்த்தே வர்த்தே. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விஸ்வாவாசு வருடம் ஆனி மாதம் 31ஆம் தேதி 15/7/2025 செவ்வாய்க்கிழமை. இன்றைய திதி பஞ்சமி, இரவு 10 மணி 39 நிமிடம் வரை. இன்றைய நட்சத்திரம் சதயம், காலை 6 மணி 26 நிமிடம் வரை, பிறகு பூரட்டாதி. இன்றைய நேத்திரம் 2, ஜீவன் 1. மரணயோகமும் அமிர்த யோகமும் கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் இன்று நல்ல நேரம் காலை 10 மணி 30 நிமிடம் முதல் 11 மணி 30 நிமிடம் வரை. குளிகை பகல் 12 மணி முதல் 1 மணி 30 நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4 மணி 30 நிமிடம் வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10 மணி 30 நிமிடம் வரை. இன்றைய வார சூளை வடக்கு வடமேற்கு. பரிகாரம் பால் காலை 10 மணி 48 நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய ராசி பலன் நட்சத்திரத்துடன் கூடிய ராசி பலன். ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் அவர்களை சார்ந்த ராசிக்கும் என்ன பலன் என்பதனை இப்போது நாம் காண்போம். அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியில் பிறந்தவர்களும் மக நட்சத்திரம் சிம்ம ராசியில் பிறந்தவர்களும் மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கும் எல்லா விதமான சிக்கல்கள் பிரச்சனைகள் உருவாகக்கூடிய நாளாக மன உளைச்சல் சங்கட்டங்கள் உருவாகும். மிகவும் கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நட்சத்திர ராசிக்காரர்கள். வீண் விவாதத்தை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. கவனமுடன் இருப்பது மிகவும் எச்சரிக்கையாக இருந்தால் சிக்கல்களை தவிர்க்க உதவும். பரணி நட்சத்திரம் மேச ராசியில் பிறந்தவர்களும், பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் பிறந்தவர்களும், பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கும் காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம், எதிர்பார்த்த வரவு கைக்கு கிடைக்கும், எண்ணியது நிறைவேறும். தொழில் வளர்ச்சி, குடும்பத்தில் ஒற்றுமை, சுபகாரிய பேச்சு, பல வகையான நில சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் உங்களுக்கு இன்றைய நாள் மிகவும் சாதகமாக நடக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள். கிருத்திகை நட்சத்திரம் மேசம் ரிஷபராசியிலும், உத்திர நட்சத்திரம் சிம்மம் கன்னி ராசியிலும், உத்திராட நட்சத்திரம் தனுசு மகர ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சற்று பொறுமையோடு நிதானத்தோடு கவனத்தோடும் இருக்க வேண்டிய நாள். வீண் வாக்குவாதத்தை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. உடன் பணிபுரிபவர்கள், வாடிக்கையாளர்கள், வர்த்தகம் செய்யும் வாடிக்கையாளர்கள், போக்குவரத்தில், தொழில் செய்யும் இடத்தில், வீட்டில் அல்லது வெளிவட்டாரத்திலும் நிதானத்துடன் இருப்பது நல்லது. வீண் வாக்குவாதம் உடன் இருப்பவர்களால் சில மனசங்கட்டங்கள், பிரச்சனைகள் உருவாக நேரிடும் என்பதனால் கவனமுடன் இருக்க வேண்டும். ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியிலும், அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியிலும், திருவோண நட்சத்திரம் மகர ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம், எண்ணியது நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கும். எண்ணம் ஈடேறும். மனசு தடைப்பட்ட காரியங்கள் இன்று துரிதமாக நடந்து மன சாந்தமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாள். மிருக சீரிச நட்சத்திரம் ரிஷ்பம் மிதுன ராசியிலும், சித்திரை நட்சத்திரம் கன்னி துளாராசியிலும், அவிட்ட நட்சத்திரம் மகரம் கும்பராசியிலும் பிறந்தவர்கள் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகவும் கவனமுடனும் வேலை செய்யும் இடத்திலும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். உடலில் சிறு சிறு பாதிப்புகள் அல்லது காயங்கள் ஏற்பட, சிறு விபத்துகள் நடக்க காரணமாக இருப்பதால் இன்றைய நாள் மிகவும் கவனமுடனும் தன் பொருளை பாதுகாப்பதில் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி, சுவாதி நட்சத்திரம் துளாராசி, சதய நட்சத்திரம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் ஏற்படும். எண்ணியது நிறைவேறும். தொழில் வளர்ச்சி கூடும். எடுத்த தடைப்பட்ட தொழில் இன்று துரிதமாக நடக்கும். வருவாய் அதிகரிக்கும். வீட்டிலும் வெளிவட்டாரத்திலும் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். புனர்பூச நட்சத்திரம் மிதுனம் கடகராசியிலும், விசாக நட்சத்திரம் துலாம் விருச்சிக ராசியிலும், பூரட்டாதி நட்சத்திரம் கும்பம் மீன ராசியிலும் பிறந்தவர்கள் சற்று நிதானமுடன் இருக்க வேண்டும். பொறுமை மிகவும் தேவை. தானாகவே சில சில காரியங்கள் கைகூடி வரும். சாந்தமும் சந்தோஷமும் ஏற்படும். தான் வாக்குவாதத்தால் அவசரப்பட்டு சில சிக்கல்களை ஏற்படுத்தாமல் பொறுமையோடு இருக்க வேண்டும். இன்று நடுநிலையான நாள் இன்றைய நாள். பூச நட்சத்திரம் கடகம் ராசியிலும், அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசியிலும், உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வகாரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் கைகூடி வரும். எண்ணியது நிறைவேறும். காரிய ஜெயமும் மனமகிழ்ச்சியும் சாந்தமும் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் நடக்கும். ஏற்கனவே ஏதாவது ஒரு வகையில் தோய்வாக இருந்தது இன்று துரிதமாக நடக்கக்கூடிய நாள். நல்லோர் சந்திப்பு, நல்லோரோட ஆதரவும் கிடைக்கும். ஆயிலி நட்சத்திரம் கடகராசியிலும், கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியிலும், ரேவதி நட்சத்திரம் மீனராசியிலும் பிறந்தவர்களுக்கு நேற்றைய நாளில் இருந்த மன உளைச்சல், சிக்கல், பதட்டம் அனைத்தும் தணிந்து இன்றைய நாளில் மிகவும் சாதகமாகவும் நன்மையாகவும் நடக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் உங்களை சந்திக்கும் போது ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட முறையில் அந்த நட்சத்திரம் அந்த ராசியில் சார்ந்தவர்களுக்கு என்ன பலன் என்பதனை ஒவ்வொரு நாளும் மும்மூன்று ராசிக்காக உங்களுக்கு வழங்கப்படும். அதனை நீங்கள் எனது யூடியூப் சேனல் திருமலை ஜோதிட நிலையம் மேச்சேரி என்ற சேனலில் நீங்கள் காண தவறாதீர்கள். கண்டு அதனுடைய பலனை எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது அல்லது ஏதாவது இடையூறுகள் இருக்கிறதா என்பதனை நீங்கள் தெளிவுபடுத்தி பதிவிட்டு எனக்கு ஆதரவு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.